Hello guys, welcome Homemaker Zone. Actually ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம லாங் வீடியோ வந்திருக்கோம். எதுக்கு அப்படின்னா ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோ தான் போட்டிருக்கேன். டெய்லரிங்க்கு மோட்டிவேஷ்னல் தேவையா அந்த மாதிரி தான் நான் தம்ப்நெயில் கொடுத்துருப்பேன். ரீசன் என்ன அப்படின்னா டெய்லரிங் மட்டும் இல்லை, எல்லா ஃபீல்டுக்குமே ஒரு சின்ன மோட்டிவேஷன் அப்பப்போ தேவைப்படும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நமக்கு வந்து எல்லா வேலையிலையுமே வந்து ஒரு போர்டம் வரும். அதாவது ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்க அந்த சீரியஸ்னஸோ அந்த ஆர்வமும் வந்து எண்டிங் வரைக்கும் இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. போக போக நம்மளுக்கு ஸ்டார்டிங்கில் கற்றுக்கிடும் போது அது ஆர்வமாக இருக்கும். கற்றுக்கிட்டதுக்கப்புறம் ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணி கஸ்டமருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து போக போக போர் அடிக்க ஆரம்பிச்சிரும். அதுவும் நார்மல் ப்ளவுஸ் மட்டும் ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக போர் அடிக்க ஆரம்பிச்சிரும். அது இந்த வேலை தான் கிடையாது, எல்லா வேலையுமே ரெகுலராக ஒன்று பண்ணுறோம் அப்படிங்கிற போது ஒரு போர்டம் வர்றது வந்து ரொம்ப நல்லது தான். ஆக்சுவலி எவ்வளோ எவ்வளோ உங்களுக்கு வந்துட்டு போர் அடிக்குதோ அந்த வேலை வந்து அவ்வளோ அவ்வளோ நல்ல வேலைன்னு அர்த்தம். அதாவது உங்களுக்கு எந்த அளவுக்கு போர் அடிக்குதோ அந்த வேலையை நீங்கள் வந்து தக்க வச்சுக்கணுமே தவிர அதை தவிர்த்துடக்கூடாது. போர் அடிக்குதுங்கிறதுக்காக நம்ம வந்துட்டு சோம்பேறித்தனமும் இதில் இருக்குது. இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்துட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு ஸ்டிச் பண்ணுறதோ இல்லை கட் பண்ணுறதோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஜஸ்ட் கேட்டுக்கிட்டிங்கனாலே போதும். ஏதாவது வேலை செய்யணும்னோ இல்லை வந்து இந்த பொங்கலுக்கு வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருப்பீங்க, இல்லை இனிமேல் பண்ணணுன்னாவது நினச்சிட்ருப்பீங்க. ஆக்சுவலி இந்த மாதிரி டயத்தில் வந்து ஒரு சின்ன மோட்டிவேஷன் தேவை. அதனால தான் நான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். என்னால் வந்துட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு பல பேருக்கு அது பயன் இல்லாமல் போகலாம், வேஸ்ட் ஆஃப் டைம்னு நினைக்கலாம். ஆனால் ஒரு சில பேருக்கு என்னைய மாதிரி நான் பேசிக்காக சொல்லணுன்னா ரியாலிட்டி இதுதான். நான் வந்து நிறைய டைம் யூடியூப்பில் இந்த மாதிரி மோட்டிவேஷ்னல் வீடியோஸ் போட்டுட்டு தான் ஸ்டிச் பண்ணுவேன். அப்படி இல்லாட்டி வேறு ஏதாவது வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரிஸோ இந்த மாதிரி கேட்டுட்டு தான் வந்து ஸ்டிச்சிங் வந்து எனக்கு போகும். அந்த மாதிரி இருக்கிற பர்சன்ஸுக்கு எல்லாமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Because நான் ஸ்டிச் பண்ணணும்னு நினைப்பேனே தவிர எந்திரிச்சு போய் ஸ்டிச் பண்ணவே மாட்டேன். மேபி என்ன மாதிரி ஒரு சில பேர் மோட்டிவேஷ்னலில் பேசும்போதோ இல்லை அதை கேட்கும் போதோ ஆட்டோமேட்டிக்கலி இவங்களாம் பண்ணுறாங்களே, நம்ம இன்னும் பண்ணலையே, வாங்கினதெல்லாம் அப்படியே இருக்கேன்ற தாட் வந்து எனக்கு வரும். இந்த மாதிரியான ஒரு சின்ன தாட் வந்து ஒரு பயமும் கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக நம்ம ஸ்டிச் பண்ணாமல் வச்சுருக்கிறதும் ஒரு ஏதோ ஒரு ஒரு மோட்டிவேஷன்னால கேட்டோ ஏதோ ஒரு சின்ன தூண்டுதல் தேவைப்படும் தான். எஸ்பெஷலி வீட்லேயே இருந்து ஏதாவது ஒர்க் பண்ணுறவங்க, மேக்ஸிமம் டெய்லரிங், ஆரி ஒர்க், எனக்கு வந்து என்னோடய ஃபீல்டை வச்சு தான் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ஸோ இந்த ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு வந்துட்டு ஒரு மோட்டிவேஷன் கண்டிப்பாக தேவை தான். வீட்டில் இருந்து பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக ஏதோ ஒரு விதத்தில் இது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Because நம்ம வீட்டில் தானே இருக்கோம், சும்மா தான் இருக்கோம் அப்படிங்கிற தாட்டே வந்து நம்மளை ஏதாவது செய்ய வைக்கும். எந்த அளவுக்கு அந்த தாட் நம்மளை செய்ய வைக்குமோ அதை அந்த அளவுக்கு கண்டினியூ பண்ண வைக்குமா அப்படிங்கிறது டவுட் தான். பல பேருக்கு இதெல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு நம்ம வீட்டில் இதை ஏதாவது பண்ணியே ஆகணும்னு என்ன அவசியம் இருக்குது அப்படின்னு ஒரு கட்டத்தில் நம்மளுக்கு ப்ரெஷர் ஆயிரும். Because இது சாதாரண விஷயம் கிடையாது.
வெளியில் போய் ஒர்க் பண்ணுறவங்க வீட்டில் வந்து பேக் ஏதாவது ஒரு பேக் போனாக வேறு ஏதாவது செட் பண்ணிக்கலாம், ஏதாவது வந்து அதுக்கு அரேஞ்ச் பண்ணிக்கலாம். பட் வீட்டில் இருக்கவங்க நீ வீட்டில் தான் இருக்க, இதெல்லாமே நீ தான் பார்த்தாகணும் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் அவுட் இருக்கும். அது எல்லாத்தையும் மீறி நம்ம வீட்டில் இருக்கமே ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவே சிலர் எல்லாமே வந்து இந்த ஃபீல்டில் எல்லாமே வரவங்க மேக்ஸிமம் வீட்டில் இருந்து பண்ணுறவங்க இதை தான் பண்ண முடியுமே அதிகபட்சம். ஸோ அதையெல்லாம் செய்கிறவங்க வந்து அடிக்கடி நம்ம நம்மளே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் நம்மளால் அதை வந்து கண்டினியூ பண்ண முடியும். நிறைய பேர் ஆரம்பிக்கலாம், கற்றுக்கலாம், கிளாஸ் எல்லாம் போவாங்க, கற்றுப்பாங்க. பட் வீட்டில் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே என்னால் முடியல, ஓகே இதை வந்து அப்படியே லீவ் it பண்ணிடலாம், ஜஸ்ட் கற்றுக்கிட்டோம், ஃப்யூச்சரில் யூஸ் பண்ண முடிஞ்சால் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட்டில் இருப்பாங்க. அதுலேயும் சில பேர் நல்லாவே ஸ்டிச் பண்ணுவாங்க, கஸ்டமர்ஸுமே நிறைய பேர் வருவாங்க. ஆனால் அவங்களால வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கவே முடியாது. ஃபேமிலி சுச்சுவேஷனாக இருக்கலாம், மெயின்லி ஃபேமிலி தான் வந்து சுச்சுவேஷனாக அதிகபட்சம் இருக்கும். Because நான் வந்து என்னை வச்சு சொல்லணும் அப்படின்னா அதிகமாக ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸ் தான் இருக்கும். டைமிங் வந்து செட்டே ஆகாது, நம்ம கொடுக்கணும்னு நினைக்கிற டைமுக்கு கொடுக்க முடியாது. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம எல்லாத்தையுமே முடிச்சுட்டு ரொம்ப நமக்கு எக்ஸ்ட்ரா டைம், அதாவது நைட்டு தூங்காமையும் இல்லை காலையில் ரொம்ப சீக்கிரமாக எழுந்திரிச்சோம், இந்த மாதிரி செஞ்சால் மட்டும்தான் நம்ம வந்து கஸ்டமருக்கு கரெக்ட் டைமுக்கு கொடுக்க முடியுங்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஹெல்த்து கண்டிப்பாக ஸ்பாயில் ஆகும். எந்த அளவுக்கு ஒரு ஃபேமிலியில் இருந்துக்கிட்டு வீட்டில் இருந்தே பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக டைமுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஸ்ட்ரகிள் அதிகமாகவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம வீட்டில் இருக்கவங்க மேக்ஸிமம் நம்மளுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கவங்க கூட என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவ்வளோ கஷ்டப்பட்டு உங்கள் ஹெல்த்தெல்லாம் ஸ்பாயில் பண்ணி நீ வந்து அதை கண்டினியூ பண்ணணும்னு அவசியம் இல்லை, விட்டுருங்களா, விட்டுட்டு எப்போ ஃப்ரீயாக இருக்கியோ, இல்லை ஃப்ரீயாக இருந்தால் ஸ்டிச் பண்ணுங்க, இல்லாட்டி பார்த்துக்கலாம், அவ்வளோ ஒன்றும் அவசியம் இல்லை, நீ வீட்டை நல்லா தானே ஹேண்டில் பண்ணிக்கிற அப்படிங்கிறது தான் சப்போர்ட்டிவான வேர்ட்ஸே வரும். பட் அதை தாண்டி நமக்கு ஒன்று, நமக்கு ஒரு ஃபீல்டுன்னு இறங்கிட்டோம் அப்படின்னா அது சின்ன பிஸ்னஸாக இருக்கட்டும் பெரிய பிஸ்னஸாக இருக்கட்டும், அது எப்படி பார்த்தாலும் இறங்கிட்டோம் அப்படின்னா அதில் நம்ம வந்து நம்ம டைம்க்கு ஏற்ற மாதிரி பண்ணவே முடியாது. ஒன்ஸ் அதில் இறங்கிட்டோம்னா அதுக்கான டைமிங்கை கொடுத்து தான் ஆகணும். அதுக்கான டைம் நம்ம கொடுக்கல அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணது ரொம்ப வேஸ்ட் மாதிரி ஆயிரும். Because நீ எந்த அளவுக்கு அதில் டைம் கீப்பப் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் நம்ம வந்து அதில் முன்னேற முடியும். இல்லாட்டி அப்படியே வந்துட்டு ரிவர்ஸ் தான் வருவோம். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா ஃபேமிலியும் பாதிக்கப்படுற மாதிரி இருக்கும். நீ ஸ்டார்ட் பண்ணதுலேயே ஒன்றும் முன்னேற்றம் இல்லையே, எதுக்கு அதை வேஸ்ட்டாக பண்ணுறங்கிற மாதிரியான தாட் நமக்கே வரும். ஸோ கண்டிப்பாக இப்போ நிறைய பேர் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. கொஞ்சம் கூட யோசிக்காமல் நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ரகிள் இருந்தாலும், எந்த அளவுக்கு அதில் ப்ராப்ளம்ஸ் வந்திருந்தாலும் நீங்கள் எப்படி பின்னோக்கி போகாமல் அதை பிடிச்சி வச்சுட்டு ஒர்க் பண்ணுறீங்களோ அதில் தான் எல்லாமே இருக்குது. ஆரம்பத்தில் இந்த மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ்லேருந்து நான் வெளியில் வரத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்பயுமே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். Because baby வச்சுட்டு ஸ்டிச் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் ரிஸ்கியான வேலை. இதனால் நான் வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ்க்கு மேலே மாடியில் மிஷின் போட்டிருப்பேன், திரும்ப எடுத்துகிட்டு வந்து கீழே போட்டிருப்பேன். அந்த டைமிங் செட் ஆகலை, பாப்பா தூங்கிட்டா போய் ஸ்டிச் பண்ணுறதுக்கு மேலே செட் ஆகலைன்னு சொல்லி கீழே எடுத்துகிட்டு வந்து போட்டிருப்பேன். கீழே போட்டதால் என்ன ஆகும் அப்படின்னா பேபி போய் கை வச்சுருவாங்க, பாப்பா விட உனக்கு பாப்பாவோட ஹெல்த்து அதோட சேஃப்டியை விட உனக்கு அது முக்கியமான்ற மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வர ஆரம்பிச்சது. மறுபடியும் தூக்கி மேலே போட்டுட்டேன் மிஷினை. இந்த மாதிரி மாடிக்கும் கீழிக்குமே நான் பல முறை போயிட்டு வந்திருப்பேன். பட் என்னதான் இருந்தாலும் ஒரு பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நீங்கள் விடுறது ஓகே, விட்டுற முடியும். ஒரு லெவலுக்கு மேலே நீங்கள் ஸ்டிச் பண்ணி எல்லாருக்கும் வெளியே கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க, அதாவது அதில் பணம் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா கம்பல்சரி உங்களால் நீங்களே நினச்சாலும் விட முடியாது. விட்டுட்ட பிறகு ஒரு எம்டி ஹேண்டில் இருப்பீங்க. அந்த டைம் வந்து நோ நோ இதை விட்டு நம்ம வெளியிலவே வரக்கூடாதுன்னு தோணும். ஸோ கண்டிப்பாக புதுசாக ஸ்டிச் பண்ணுறவங்க எல்லாரும் ஒரு ஸ்டேஜை தாண்டிட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லாத்தையுமே ஈஸியாக தாண்டிடுவீங்க. பிகினிங்கில் மட்டும்தான் அது வந்து கஷ்டமாக இருக்கும். இப்போ அதாவது ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி, அதாவது போன பொங்கலுக்குலாம் வந்துட்டு நான் நல்லா ஸ்டிச் பண்ண ஆரம்பித்து எனக்கு ரெகுலராக வர ஆரம்பிச்சது. இந்த மாதிரி நீ உங்களுக்கு இந்த பொங்கல் வந்து எல்லோரும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கலாம். நீங்கள் ஸ்டிச் பண்ணி நிறைய பேருக்கு உங்களை பற்றி தெரிய ஆரம்பிச்சிருக்கலாம். So all the best. நல்லா ஸ்டிச் பண்ண தெரிஞ்சவங்க தயவு செஞ்சு டேலண்ட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஃப்யூச்சரில் இந்த ஃபீல்டுக்கு எப்போவுமே லாஸே கிடையாது. ஸோ நல்லாவே ஸ்டிச் பண்ணுங்கள். சோம்பேறித்தனம் இல்லாமல் ஓரளவுக்கு ஸ்டிச் பண்ண ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.